பாராளுமன்ற உறுப்பினர் கிருஷ்ணன் கலைச்செல்வி தலைமையில் நடைபெற்ற ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் ஜீவன் தொண்டமான் மற்றும் நோர்வூட் பிரதேச செயலாளர் சமீர கம்லத் உள்ளிட்ட அரசு அதிகாரிகள் கலந்து கொண்டிருந்தனர். இதன்போது மக்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டது.
இப்ப இருக்கிற சூழல்ல தோட்டத்துல வேலை இல்லாம கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதமான மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. தோட்டத்துல இன்னைக்கு வந்து இளைஞர்கள் வேற வேற வேலையில இருந்தாலும், ஆசிரியரா இருந்தாலும் சரி, இல்லாட்டி அவங்களுக்கு எந்த விதமான அதிகாரமும் கிடையாது தோட்டத்துக்குள்ள. வீடு திட்டம் வந்தா கூட பெனிஃபிஷரி பயனாளிகள் செலெக்ஷன்ல தோட்டத்துல வேலை செய்யறவங்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கப்படும். எல்லாருக்கும் வீடு கட்டுறது ஒரு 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 நடக்காத காரியம். ஏன்னா ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி ஓராயிரம் வீடுகள் தேவை. நம்ம காணியை வழங்கினா நிறைய மக்கள் அவங்களோட வீடுகளை கட்டுவாங்க. அரசாங்கமும் பல்வேறு இடத்துல சொல்லியிருக்காங்க காணி உரிமை வழங்குவாங்கன்னு பேச்சுவார்த்தையும் நடந்துட்டு இருக்கு கேள்விப்பட்டேன். கட்டாயம் அதுக்கு எங்களோட முழுமையான ஆதரவு ஆதரவு இருக்கும். அது மட்டும் இல்லாம அதுக்கு தேவையான ஆவணங்கள் அனைத்துமே அமைச்சியில் இருக்கு. இன்னைக்கு வந்து பல்வேறு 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 பகுதியில் வாழ்ற மக்கள் சிகேடி, கிரானிக் கிட்னி டிசீஸ்னு ஒரு நோயால பாதிக்கப்பட்டிருக்காங்க. அந்த தண்ணியோட தரம், குடிநீரோட தரம் குறைவா இருந்தா இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். இன்னைக்கு நீங்க ஒரு ஊர்ல பாத்தீங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு வீட்டுக்கு கட்டாயம் ஒரு நபர், ஒவ்வொரு பத்து பதினஞ்சு வீடுக்கும் ஒரு நபர் எப்படியாச்சும் இந்த கிரானிக் கிட்னி டிசீஸ்னால பாதிக்கப்பட்டிருப்பாங்க. இப்ப அவங்க வந்து டயாலிசிஸ் செய்யணும்னா கூட முதல்ல டயாலிசிஸ் செய்யறதே ஒரு ஒரு பெரிய ஃபைனான்சியல் சுமை. அப்படி இருக்க ஒரு பெரிய பொருளாதார சுமை அந்தந்த நபருக்கு. வருமானம் குறைஞ்சிருந்தா அதை விட ஒரு பெரிய கஷ்டம். அப்படி இருக்கும்போது டயாலிசிஸ் செய்ய வேண்டிய பேஷண்ட்ஸ் வந்து இங்கிருந்து கண்டி வரைக்கும் போயிட்டு இருக்காங்க. கிளென்கன் ஹாஸ்பிட்டலை பொறுத்த வரைக்கும் அங்க ஒரு டயாலிசிஸ் மெஷினும் அங்க ஒரு டெக்னீஷியனையும் நம்ம கொண்டு வர முடியும்.
වැඩ කරන්න පටන් ගන්න ඕන අපි. මෙච්චර කල් කොහොම
வேலை செய்வதற்கு ஆரம்பிக்க வேண்டும். இவ்வளவு காலமும் எவ்வாறு இடம்பெற்றது, எவ்வாறு வேலை செய்தீர்கள், எவ்வாறு காணப்பட்டது என்பது தேவையற்ற விடயம். இனிவரும் காலங்களில் மக்களுக்காக வேலை செய்ய வேண்டும். அதற்கு நீங்கள் தயாராகுங்கள். நீங்கள் சரியாக வேலை செய்தால் நாம் உங்களுடன் இருப்போம். அரசியல்வாதிகள் உங்களுடன் இருப்பார்கள். கடமைக்காக வேலை செய்வதனை நிறுத்த வேண்டும். அரசாங்கத்தின் பிரதிநிதியாக நியமிக்கப்பட்ட பின்னர் பல அரச நிறுவன உத்தியோகத்தர்களுடன் பேசியுள்ளேன்.
නේද? අපි මම දැන් මම මම මේ මේකේ රජයේ නියෝජිතයෙක් හැටියට පත් වෙලා මම ආයතන ගණනාවකට කතා කරලා තියෙනවා.
மக்களின் பிரச்சினை தொடர்பில் கலந்துரையாட அழைப்பினை ஏற்படுத்தியுள்ளேன். ஆனால் சிலர் மாத்திரமே எனது அழைப்புக்கு பதில் வழங்கியிருந்தனர். சில நிறுவனங்கள் அது தொடர்பில் கவனத்திற்கொள்ளவில்லை.
ආයතන ගණනාවකට මේ වැඩ කටයුතු කරගන්න, ජනතාවගේ වැඩ කටයුතු කරගන්න ආයතන ගණනාවකට කතා කරලා තියෙනවා.
நாங்கள் அழுத்தம் விடுக்காமையினாலா இவ்வாறு செயற்படுகின்றீர்கள்? நாம் அனைவரும் இணைந்து ஒன்றாக செயற்பட வேண்டும். மக்களின் வாழ்க்கைக்கு பொறுப்பு கூற வேண்டிய அரச உத்தியோகஸ்தர்களே இங்குள்ளனர்.
හැබැයි මට ආයතන කීපයකදී තමයි ඒකට අදාළව අදාළ වූ වැඩ කටයුතු ටික මට කතා කරලා කරගන්න පුළුවන් වුණේ.
நேர்மையாக வேலை செய்ய ஆரம்பிக்க வேண்டும். இனி எவரேனும் தவறு இழைப்பார்களாயின் அவர்களுக்கு எதிராக நடவடிக்கை மேற்கொள்ளப்படும்.
ආපු නැති ආයතන වලට ආයතන සම්බන්ධව අපි ගන්න ඕන ඇක්ෂන් එක ඉස්සරහදී.